சிவசிவா. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு அற்புதமான ஒரு தகவலை பார்க்க போகிறோம். ஒரு பழைய புத்தகத்திலிருந்து அடியேன் ரவி இந்த தகவலை எடுத்திருக்கேன். இது வாயு புராணம். வாயு புராணம் அதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு வாசிக்க போகிறோம். கொஞ்சம் எழுத்துக்கெல்லாம் கொஞ்சம் மங்கலாக இருக்குது இந்த புத்தகத்தில். அதனால் கொஞ்சம் மெதுவாக உங்களுக்காக வாசித்து இந்த பதிவை வெளியிடலாம். நல்லா அருமையாக இருக்குது. நான் ஒரு தடவை படிச்சிட்டேன், நல்லா இருக்குது. இப்போ மீண்டும் ஒரு தடவை உங்கள் அனைவருக்காகவும் இந்த வாயு புராணத்தை வாசிக்க உள்ளேன். வாங்க உள்ள போலாமா? வாங்க. தவம், தீர்த்தம், மூர்த்தம் என்று முச்சிறப்புகளையும் கொண்டது காசி. மற்ற புனித தலங்களை விட மேன்மையும் சிறப்பும் வாய்ந்தது. தேவர்கள் அனைவரும் இங்கு உபாசனை செய்து கொண்டே இருக்கிறார்கள். ஐம்புலன்களின் வழியே மனத்தை செலுத்துபவனானாலும் இத்தலத்தில் மாண்டவன் மீண்டும் பிறவி எடுக்க மாட்டான். இத்தலத்தில் பிரம்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோபிரோட்சகம் கைலாயத்திற்கு இணையானதுதான். இத்தலத்தில் பிரம்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட கோபிரோட்சகம் கைலாயத்திற்கு இணையானதால் இதனை தரிசித்தவர்கள் நற்கதி அடைவர். இங்குள்ள கபிலர் சுரதம் என்ற இடத்தில் தவத்தில் ஈடுபட்டாலும் பாவம் நீங்கி சிவலோகம் அடைவர் என்று சொன்ன சிவபெருமான் இதனை பிரம்மா என் சொரூபமாகவே படைத்துள்ளார், நீயும் அப்படியே பார் என்றார் பார்வதியிடம். தொடர்ந்து இங்கு பிரம்மா